Tamil சினிமாவில் முக்கிய நடிகரான டேனியல் பாலாஜி மாரடைப்பு காரணமாக உயிரிழந்தது ரசிகர்களிடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இவர் நடிகர் முரளியின் தம்பி. அண்ணனைப் போல இவரும் மாரடைப்பால் உயிரிழந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சித்தி சீரியலில் நடித்து மிகவும் பிரபலமானவர்தான் டேனியல் பாலாஜி. அதன் பிறகு சினிமாவில் தனது பயணத்தை தொடங்கினார். பொல்லாதவன் படம்தான் இவரது கெரியரில் திருப்புமுனையாக அமைந்தது. வில்லனாக பொல்லாதவன் படத்தில் மிரட்டியிருப்பார் டேனியல் பாலாஜி. அதன் பிறகு வேட்டையாடு விளையாடு, பைரவா, பிகில், வடசென்னை என தொடர்ந்து பல்வேறு படங்களில் நடித்துள்ளார். இவருக்கு தற்போது 48 வயதாகிறது. இந்த சூழலில் நேற்று திடீரென இவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டுள்ளது. உடனே அவரை வீட்டில் இருந்தவர்கள் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளனர். ஆனால் மருத்துவமனையில் அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் வரும் வழியிலேயே உயிரிழந்து விட்டதாக கூறியுள்ளனர். இவரது திடீர் மறைவு திரையுலகில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இவரது அண்ணனான நடிகர் முரளியும் இப்படித்தான் கடந்த 2010ஆம் ஆண்டு திடீரென மாரடைப்பு காரணமாக உயிரிழந்தார். அவர் இறந்தபோது அவருக்கு வயது 48. அண்ணனைப் போலவே தம்பியும் கிட்டத்தட்ட அதே வயதில் மாரடைப்பால் உயிரிழந்திருப்பது ரசிகர்களை மேலும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. தனது தனித்துவமான நடிப்பால் படங்களுக்கு உயிர் கொடுத்து வந்த இவர் தற்போது உயிரோடு இல்லை என்பதே ரசிகர்களுக்கு அதிர்ச்சியாக உள்ளது. இவர் ராட்சசன் படத்தில் பள்ளி ஆசிரியர் ரோலில் நடிக்க வந்த வாய்ப்பை மறுத்தது குறித்து பேட்டி ஒன்றில் பேசியிருந்தார். அதில் குழந்தைகளை பாலியல் சீண்டல் செய்வது போன்ற காட்சிகளில் எப்போதும் நடிக்க மாட்டேன் என்றும், அந்த காட்சிகளை தன் குடும்பத்தில் உள்ள குழந்தைகள் பார்த்தால் தன் மீது அவர்கள் காட்டும் அன்பு மாறிவிடும் என்றும் கூறியிருந்தார். வில்லன் என்றாலும் தனக்கென தனித்துவமான படங்களை இவர் தேர்ந்தெடுத்து நடித்திருப்பது இதன் மூலம் தெரிகிறது. இவரது மறைவு தமிழ் சினிமாவுக்கு பேரிழப்பு.